வணக்கம் உலக வாழ் சான்றோர் பெருமக்களே, தமிழ் நெஞ்சங்களே. இந்த இடம் கபிலர் குன்று திருக்கோவிலூர். இந்த இடத்தை தொல்லியல் துறை பாதுகாத்து வருகிறது. இன்று கபிலர் விழாவுக்கு வந்த நான் கபிலரையும் சந்தித்து விட்டு போகலாம் என்று நினைத்தேன். அங்கே உங்களுக்காக ஒரு அதிகாரம் என்று 114வது அதிகாரம் நாணு துறவு உரைத்தல். காமம் உழைந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வழி. காமம் காதல் உழந்து முயன்று வருந்தினார்க்கு துன்புற்றார்க்கு ஏமம் உறுதி மடல் பனை மடல் அல்லது அல்லால் இல்லை இல்லை வலி வலிமை. காதலில் வெற்றி பெறாத துன்ப நிலையில் காதலன் தன் வெட்கத்தை விட்டு உறுதியான தன் காமத்தை ஊர் மன்றத்துக்கு தெரிவிக்கும் பொருட்டு பனை மடலால் ஆன மடலேறுதலை தவிர வேறு வேறு பனை மடலால் ஆன மடலேறுவதை தவிர துணை வேறு ஏதுமில்லை. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. நோனா நோவு தாங்காத உடம்பு யாக்கையும் உயிரும் உயிரும் மடல் பனங்கரு குதிரை ஏறும் ஊரும் நாணினை வெக்கத்தை நீக்கி நிறுத்தி தள்ளி வைத்து விடு. வெக்கத்தை தள்ளி வைத்துவிட்டு காதல் துன்பத்தை பொறுக்காத என் உடலும் உயிரும் காதலை வென்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் மடலேறுதலுக்கு தயாராகின்றன. நானோடு நல்ல அண்மை பண்புடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நானோடு நாணத்துடன் நல்ல அண்மை இன்மையான உள்ளம் பண்டு முன்பு உடையேன் உடையவள் என்று இன்று உடையேன் உடையவனாய் காமுற்றார் காதல் மிக்கவர் ஏறும் ஊறுகின்ற மடல் பனங்கருக்க குதிரை. நாணத்தையும் நல்ல ஆண்மையையும் உடையவனாய் இருந்தேன் என்று அவைகளை இழந்து காம மிகுதியின் காரணமாக மடலேறும் நிலைக்கு தயாராகிவிட்டேன். காம கடுமுனல் உய்க்குமே நானோடு நல்லாண்மை என்னும் புனை. காம கடும் காமமாகிய கூடிய புனல் நீர் உய்க்குமே அடித்து செல்லுமே. நானோடு வெக்கத்துடன் நல்லாண்மை நல்ல திட்டம் என்னும் என்கின்ற புனை தெப்பம். நாணமும் நல்ல ஆண்மையும் உள்ள எனது நற்குணங்களை உடைய படகுகளை காமம் என்னும் பெரும் வெள்ளம் அடித்து கொண்டு செல்கின்றதே.
தொடலை குறிந்தொடு தந்தாள் மடலொடு மாலை உயக்கும் துயர். தொடலை மலை போல தொடர்ந்து குறுந்தொடி சிறிய வளையலை அணிந்தவள் தந்தாள் கொடுத்தாள் மடலோடு மடல் ஏறுதலுடன் மாலை மாலை பொழுது உழக்கும் நோக வைக்கும் துயர் துன்பம். மலர் மாலை போல் அடுக்கி வளையல்களை அணிந்த இளம் நங்கையின் மேல் காதல் வயப்பட்ட எனக்கு அவள் மாலை நேரத்தில் வரும் காதல் நோயையும் மடலேறும் எண்ணத்தையும் கொடுத்து இருக்கிறாள். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண். மடல் பனங்கருக்கு ஊர்தல் ஏறி செல்லுதல் யாமத்தும் நள்ளிரவிலும் உள்ளுவேன் நினைப்பேன் மன்ற உறுதியாக படல் மூடுதல் ஒல்லா பொருந்தா பேதைக்கு களங்கமற்றவளுக்கு என் கண் எனது விழி களங்கமற்ற அவளின் காதலில் விழுந்த என் கண்களில் தூக்கமின்மையால் களங்கமற்ற அவளின் காதலில் விழுந்த என் கண்களில் தூக்கமில்லையால் நள்ளிரவிலும் கூட மடல் ஏறுதல் பற்றிய நினைவிலேயே இருக்கின்றேன். கடல் என்ன காமம் உழைத்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கதியில். கடல் என்ன கடல் போன்ற காமம் காதல் உழந்து துன்பம் அனுபவித்தும் மடல் பனை ஓலையில் செய்யப்பட்ட குதிரை ஏற ஊர்தலை செய்யாத பெண்ணை காட்டிலும் பெருந்தக்கது மேம்பட்டது இல் இல்லை. கடல் போன்ற காமநோய் வந்திருந்தாலும் மடல் ஏறுதலை செய்து காமநோயை வெளி உலகத்திற்கு காட்டிக்கொள்ளாமல் பொறுத்து கொள்ளும் பெண்மையை விட மேம்பட்டது வேறு எதுவும் இல்லை. நிறையறியார் மண்ணலியார் என்னாது காமம் மறையிருந்து மன்றுபடும். நிறை நிறை நிறைந்த குணம் அறியார் மீறுதலுக்கு முடியாதவர். நிறை நிலை நிறுத்தி குணம் நிறை நிலை நிறுத்திய குணம் அறியார் மீறுதற்கு முடியாதவர் மண்ணலியர் மிகுதி அன்பு காட்டத்தக்கவர் எண்ணாது என்று கருதாது காமம் காதல் மழை மறைத்தல் இறந்து கடந்து மன்று பொது இடம் படும் வெளிப்படும். நிறைந்த குணத்தினை உடையவர் அன்பு பாராட்டுதலுக்கு ஆளானவர் என்று என்னுடைய நற்குணங்கள் வெளிப்படாமல் வெட்கமின்றி என்னுடைய காமம் பொது இடத்தில் வெளிப்படும். அறிகிலார் எல்லோரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. அறிகிலார் அறிய மாட்டார் எல்லாரும் அனைவரும் என்றே என்று என் காமம் என் காதல் செய்து மருகின் தெருவில் மருகும் சுழலும் மருகுண்டு மருங்கி.
ஊரில் இதுவரை யாருமே அறிந்ததில்லை என்று நினைத்திருந்த எங்கள் காமமானது மடலேறுதல் காரணமாக ஊரெல்லாம் சுழன்று மயங்கியும் திரியும் நிலையில் இருக்கின்றன. ஊரெல்லாம் சுழன்றும் மயங்கியும் திரியும் நிலையில் இருக்கின்றது. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம் பட்ட தாம் படாவாறு. யாம் கண்ணின் எம் கண்ணினால் காண பார்க்க நகுப எள்ளி சிரிப்பர் அறிவில்லார் அறிவு இல்லாதவர் யாம் பட்ட நாங்கள் அனுபவித்த தாம்படா தாங்கள் உறா ஆறு வழி நாங்கள் பட்ட காதல் துன்பத்தினை தாங்கள் யாரும் படவில்லை. அதனால் அறிவில்லாத ஊரார் எங்களின் நிலையை கண்டு எள்ளி நகையாடுகின்றனர் என்று வள்ளுவர் கூறுகிறார் நானு துறவுரைத்தல் அதிகாரத்தில். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.